அன்றைக்கு மாவீர தினம் பாராளுமன்றத்தில் கொண்டாடப்படும். காணுமோ?
தான் போட்டிருக்கிறோம். கட்டாயம் நீங்கள் வரணும்.
உங்களை எல்லாருக்குமே பெரிய thanks ராப்பா. வாழ்க்கையில மறக்க மாட்டேன் உதவி. 21ஆம் தேதி அன்றைக்கு எங்கட மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ணுது.
மூன்று குறையாம இருக்கு.
தலைவற்ற கொள்ளையல் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தமிழனும் ஞாபகம் வச்சிருக்கணும். அப்போ
உங்களுக்கு தான் போட்டிருக்கிறோம். கட்டாயம் நீங்கள் வரணும். Thank you அக்கா. வாங்குவன் போட்டோ எடுத்து விடுங்க.
வாழ்த்துக்களை எங்களை தண்ணி எல்லாரும் உங்களுக்கு தான்.
வாங்கோ.
என்ன உனக்கு என்ன சொல்லணும்? ஒரு பாட்டு என்ன சந்தோஷமாடாப்பா. எனக்கு இங்க பாருல கொஞ்ச நேரம் கூட நிக்க இல்லாம கிடக்கு. ஒரு அரசியல்வாதிகளை கூட பாதையில இப்படி ரங்க இல்லாது இதே காணமாடாப்பா. சாய்கள் இந்த சந்தோஷம்.
வந்து யாழ்ப்பாணத்துல அவசர அவசரமா வந்து சொல்றது.
ஓ இல்லையா, அப்ப நான் மகனை பார்க்க போனானடா. அங்க போய் அவனை இப்ப கிட்டத்தட்ட 4 மாதம் 5 மாதமா பார்க்கல போய். அப்ப அவன் வர விடையில திருப்பி நான் பொய் சொல்லி போட்டு தான் விடிய விடிய காலம் வலிக்கிட்டு தான் வலிக்கிட்டு ஓடியாருன்னு நான் இங்கே நிற்பேன் தொடர்ந்து. கேட்டாங்க. நான் அப்படி எம்பிஏ போஸ்ட் எல்லாம் கிடைச்சா கொழும்புல போய் இருக்க மாட்டேன். ஒரு 2 நாள் போய் நின்று மகனை பார்த்து திருப்பி இங்கே வந்து நிற்பேன்டா. யாழ்ப்பாணத்துல நிற்பேன் 3 நேரம். இந்த நேரம் வந்து என்னோட சந்திக்கிறான். வேற கேட்க புரியுது. உங்களை எல்லாருக்குமே பெரிய thanks ராப்பா. வாழ்க்கையில மறக்க மாட்டேன் உதவி.
நன்றி டாக்டர். 4 மணிக்கு சந்திப்போம்.
ரைட், 4 மணிக்கு வாங்க வாங்குவீங்க. இல்லை சரி சரியாடா. ஓகே ஓகே, thank you. ஒரு ஃபேன்ஸ்கிட்ட போய்
வாழ்த்துக்கள்.
thank you thank you thank you. நன்றி நன்றி. எனக்கு நீங்க பெரிய உதவி செய்யணும். வெட்டுறது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு
என்ன செய்தாலும் ஊசிக்கு குத்தி சாந்தி ஐசியை வச்சு பழகம் எடுத்து வச்சிருக்கு.
அது கட்டாயம் தெரியும். இவ்வளவு தான் இல்லை. என்ன சொல்லு சாகச்சரி?
மூன்று குறையாம இருக்கு. மூன்று கோடு குறையாது நான் சொல்றேன்.
ரைட், நன்றி.
பண்டாபுரம் ஒரு சீட் கிடைச்சாலும் மாசுக்கு வாங்கும்.
ஒரு சீட் இல்லை, பாதி சீட் கிடைச்சாலும் அந்த ஆட்டோட இருப்பேன்.
அன்றைக்கு சொன்னேன் நான் ஆட்டோட இருக்க வேண்டாம், சில கேள்விகள் இருக்குது, பண்டாபுரம் வாங்கும்.
ஓ கட்டாயம் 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 கட்டாயம். சரி,
கட்டாயம் மூன்று குறையாது.
thank you Anna, thank you. இந்த யாராவது கஷ்டப்பட்டாக்களையா போக வழியில என்ன ஏற்றி விடுங்க எனக்காண்டி. நான் உங்களுக்கு பெரிய உதவி செய்கிறேன். சரி சரி, சரி, கஷ்டப்பட்டாக்கள் கொண்டே போ ரக்கியோட அப்படியே மாட்டேன். சரி, ஓகே சார், thank you. பாருங்க போய்
அதுல நிக்கிறான்.
இன்றைக்கு தேர்தல் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்ட பிறகு வந்து நீங்கள் வெற்றி என்று அறிவித்ததுக்கு பிறகு உங்களூடாக கிடைக்கப்படுகின்ற சீட்டை வந்து நீங்க என்ன சொல்றது, ஆளுங்கட்சிக்கு நீங்க வந்து உங்களோட ஆதரவை சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஓ சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஓ அப்போ கிளியரா சொல்றேன். தலைவர் சொன்னவர் எங்கண்ட இனத்துக்கு யார் எதிரி என்றா, தனக்கு யார் எதிரி என்றா, தண்ட இனத்துக்கு எதிராக நிற்கிறவன் தன் எதிரின்னு சொன்னவர். அப்போ அதே தான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. என்பிபி எங்களோட அதாவது வந்து அநுர திசாநாயகன்ற கட்சி வந்து எங்களோட மக்களோட வழி எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கையில அப்படி எல்லாம் சொல்லாம நடந்து ஒப்புக்கொண்டு பழச மறக்கிறதுக்கு நாங்களும் ரெடியா இருக்கிறோம். அப்போ ஆனா அந்த அந்த பழச நாங்கள் வந்து செய்த குற்றங்களை ஒப்புக்கொள்ளாம திருப்பியும் ஒரு அடக்குமுறை என்றாப்போ நான் வட்டுக்கோட்டை பிரகடனம் மாதிரி திருப்பியும் வடிவா சொல்லியிருக்கிறேன். நான் எங்கட பொம்பளை பிள்ளைகள் தலைமையில திருப்பி பின்னி காட்டுவாள், எங்கட கொடியல் இடுப்புல சரம் காட்டுவாங்க. ஆனா நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவ ஒரு இந்த வந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம். ஏனென்றால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணா ஸ்ரீலங்காவை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது, இலங்கையை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது இந்த முறை சான்ஸை மிஸ் பண்ணா. ஸோ அதுக்குரிய சப்போர்ட் நான் கொடுப்பேன். அதுக்காண்டி அவட்ட போய் அமைச்சு பதவியில வேண்டி கொண்டு வாய் மூடி, என்ன பேர் வாய் மூடுற கொஞ்சம் கஷ்டம் தெரியும் நானு. அதால வாய் மூடி கொண்டு இருக்க மாட்டேன். நான் அவையோட டீசெண்டாக தான் கேட்பேன், நேர்மையாக தான் கதைப்பேன். எனக்கு அமைச்சு பதவி ஒன்றும் முக்கியம் இல்லை. பட் நீங்க தமிழத்தை இதில் நீங்க என்ன செய்றீங்கன்றது எனக்கு சரியான முக்கியம். அப்போ ஒரு அமைச்சு பதவியை தந்து போட்டு தமிழருக்கு எல்லாம் செய்வோம் வேண்டாம். தெற்குல குருநாகல்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கோ அப்படி யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் மாற மாட்டேன். நான் சண்டையே போக மாட்டேன். சரிதானே இந்த கதை? அதுல ஏதாவது பிள்ளை இல்லை தானே. இப்போ நீங்க தெற்குல குருநாகல்ல 6 லட்சம் ஜனத்துக்கு ஒரு 800 மில்லியன் போடுறீங்கன்னா எங்கண்ட 6 லட்சம் ஜனத்துக்கு 800 மில்லியன் தந்தீங்கன்னா எங்களுக்கு காணும். நீங்க அதை 799 மில்லியன் ஆக்குனீங்கன்னா பிரச்சனை இல்லை. அவ்வளவுதான் எந்த பாலிசி. ஏன் அங்க ஒரு சட்டம் இங்க ஒரு சட்டம் பண்றேன் எந்த பாலிசி. சரிதானே? வேற கேட்க போறீங்க?
ஒரு கேள்வி.
ஓ
நீங்கள் வந்து முதலாவது பாராளுமன்ற அமர்வுல நீங்கள் போய் இருப்பீங்க தானே, அதெல்லாம் அதுல வந்து முதலாவதா உங்களோட குரல் எதற்கானதாக இருக்கும்?
ஓ ஆமாம் ஆமாம். அப்போ 21ஆம் தேதி என்ன ஸ்டார்ட் பண்ணுது?
அது பிரச்சனை இல்லை. நீங்க
அதுதான் அதே அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
அதே ஒரு அதாவது வந்து இப்ப நீங்க சொல்ல வர 21ஆம் தேதியிலிருந்து எங்களோட பிரச்சனை வரப்போகுது. இந்த இவ்வளவு காலமும்
இல்ல இல்ல, 26ஆம் தேதி ஒரு வீர தினம் ஸ்டார்ட் பண்ண தெரியுமா இல்லையோ?
ஸ்டார்ட் பண்ண அது தெரியும்.
அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
இல்ல இல்ல நான் உரைய கேட்கல.
தலைவற்ற கொள்ளேன். ஓ
இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ பாராளுமன்றத்துக்கு எல்லாம் போய் வந்தார்கள்.
ஓகே
இப்ப எங்களோட யுத்தம் முடிஞ்ச பிறகு எங்களோட மாவீரர் தினமாக இருந்தாலும் சரி, ஒரு தீபன தினமாக இருந்தாலும் சரி, பல அடக்குமுறைக்கு மத்தியில தான் நாங்கள் எல்லாத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரி. இந்த முறை நாங்க படத்தோடையும் கொடியோட கொண்டாடுவோம். அதுல ஒரு டவுட்டும் வேண்டாம் உனக்கு.
அந்த குரல் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க தாராங்களோ இல்லையோ, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்குமா?
நான் நிப்பேன். அப்போ நீ வேண்டாம் 19வது வழக்கு, 19வது வழக்கா போட்டுக்கொள்ளு, 20வது வழக்கா போட்டுக்கொள்ளு, அண்டு நான் நிப்பேன்.
பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது குரலாக கூட இருக்குமா? அது சார் எல்லா பிரச்சனைக்கும் வழக்கு தான் ஒரு தீர்வு இல்லை சார்.
இல்ல போடுவாங்க வாங்க.
நீங்கள் மக்கள் பிரதிநிதியா போய் யாழ் மாவட்டத்தில இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா நீங்கள் போய் பாராளுமன்றத்துல வந்து முதலாவது குரலா நீங்கள் என்னத்தை முதலாவதா கொண்டு வருவீங்க?
ஓ ஓ
எங்களுக்கு
அதாவது தலைவற்ற குரல் மௌனிக்கப்பட்டு சொல்லி கொண்டிருக்கணும், சொல்லி கொண்டிருக்கணும்.
மௌனிக்கப்பட அடுத்த
தலைவற்ற கொள்ளைகள் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தமிழனும் ஞாபகம் வச்சிருக்கணும். அப்போ அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். எந்த தலைவரையும் என்னையும் ஒப்பிடலாம். அந்த ஒரு மலை, நாங்கள் ஒரு குட்டி மண். ஆனா ஒவ்வொரு மண் மண்ணா சேர்ந்துதானப்போ ஒரு மலை ஆகலாம்.
மண்ணும் இல்லாத குஞ்சுகளை நாங்கள்
அதால பாராளுமன்ற முதல் நாள் எங்கட வெளி விழாலம் என்ன நடந்தது, இவ்வளவு எப்படி எங்கட தமிழினம் ஏமாற்றப்பட்டது, இனி எப்படி போக விரும்புறோம்ன்ற சம்பந்தமா கதைப்போம். சரி.
இப்ப இந்த முறை எங்களுடைய வந்து போனா எங்களுடைய மாவீரர் தினத்தை எல்லாத்தையும் நாங்கள் சரியா செய்யலாம்.
ஓ ஓ போனான் இல்ல போறேன், மாவீர தினம் நான் கொண்டாடுறேன், நீ வராலும் பரவாயில்ல நான் கொண்டாடுறேன்.
நாங்களும் வருஷா வருஷம் கொண்டாடி கொண்டாந்துருக்கோம்.
ரைட், சரி சரி.
எங்களோட மனசுக்குள்ளே இல்லாட்டி எங்க எங்க கிடைக்கும் செய்கிறோம். ஆனா அதிகாரப்பூர்வமா நாங்கள் ரோட்டில் இறங்கி இல்லாட்டி அவங்களுக்குரிய துயிலும் இல்லங்கள்ல போய் செய்யக்கூடிய ஒரு விடுதலை எங்களுக்கு கிடைக்கும்.
அதிகாரப்பூர்வமா அவரே சொல்லியிருக்கிறாரோ அப்போ கிடைக்கும். அவர் அப்படி கிடைக்காட்டி நாங்க கொண்டாடுவோம். வேணுமெண்டா முழு சனத்துக்கும் வழக்கு போடுறதும். அப்போ ஜோதிச்சு பேர் ஒவ்வொரு முறையும் மாவீர தினத்துக்கு மட்டும்தான் எங்கள் ஆக்கள் புதுசா வெள்ள வட்டியில் வாரவே.
நான் அதுக்கு மட்டும் நிக்க மாட்டேன். நான் இந்த 180 நாள் நிக்க இந்த மனசுல எப்படி இருந்தேன்டா, தலைவருக்கு இப்படி இருந்திருக்க மாட்டேன் ஒரே ஒரு ஃபீலிங் தான்டா. அதாவது நான் இவ்வளவு கஷ்டப்படைக்க எத்தனையோ ஆயிரம் நாடுகளோட 25,000 25 நாடுகளோட உத்துன மல்டி பரல உத்துன மிக்க அரக்கி பீரலோட அந்த எப்படி நின்று பிடிச்சிருக்க மாட்டேன். நான் இப்ப திரும்பி போனா அது தலைவனுக்கும் அழுக்கன்றா நான் ஜோதிச்சேன். அதாலதான் நின்று வரைக்கும் நிக்கிறேன்.
31 நாள்.
ஓ ரைட், 37 நாடு. அப்ப ஜோதிச்சு பாரப்பு, நான் இப்ப திரும்பி போனா தலைவருக்கு அது மரியாதை இல்லைடா, தமிழனுக்கு மரியாதை இல்லை. அதால செத்தாலும் பரவாயில்லைன்னு நிற்கிறது காரணம் அதுதான். இல்லாட்டி பிரச்சனை தொடக்கக்கூடாது, ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாது. 21ஆம் தேதி அன்றைக்கு எங்கட மாவீரர் தினம் ஸ்டார்ட் பண்ணுது. அன்றைக்கு மாவீரர் தினம் பாராளுமன்றத்துல கொண்டாடப்படுது. காணுமோ
போனால் செய்யும் இல்லைன்னு சொன்னா நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வரத்தது
மாவீரர் தினம்? யாழ்ப்பாணம் இல்லை, நீ எங்க இருந்தாலும் கல்லால் அடிச்சாலும் சாக்கொள்ளு.
அல்லால் அடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு எல்லாம் இல்லை.
21ஆம் தேதி மாவீர தினம், மாவீர தினத்துக்குரிய மௌன அஞ்சலி.
ஏன்னு சொன்னா உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வைத்தான் எங்களை எல்லாருக்கும் இருக்கு. எல்லா படிகள்ல இருந்து எல்லாருக்கும் இருக்கு.
சரி,
தமிழனா இருக்கிற எல்லாருக்கும் இருக்க உணர்வு இதுதான்.
உண்மைதான்.
ஏன்னு சொன்னால் எங்களுக்காண்டி எங்களோட உரிமைக்காண்டி எத்தனையோ வீரர்கள் வந்து தங்களோட உயிரை தியாகம் செய்திருக்காங்க.
சரி, எஸ், ஆமாம்,
அவர்களுக்கு அஞ்சலி வந்து இதுவரை காலமும் இன்னும் சரியான முறையில் LTT இருந்த காலத்துல நடந்தது. அதுக்கு பிறகு மௌனிக்கப்பட்ட பிறகு நடக்கல.
நடக்குது. ஓ
அதுக்கு ஒரு சரியான தீர்வை நீங்க பெற்று தரணும். எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆனா முக்கியமா இதுவும் ஒரு பிரச்சனை.
ஓ அப்போ அநுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார், தாங்கள் பயங்கரவாத தடத்தை நீக்குவோம் என்று. நீக்கிறேன்டா இப்போ நீக்கலோட ரசா வேணும். ஏன் Election நேரம் நீங்க நீக்குவோம்னு சொல்லி இப்படி பேச இருக்கீங்க? இவர் நீக்கலாட்டி நீக்க சொல்லுவோம், நீக்க சொல்லாதே உள்ளுக்குள்ள சிறப்புரிமை இருக்கு, குடியோட போய் உள்ளுக்கு இருப்பேன். எப்படி வசதி? ராமநாதன் அர்ச்சுனா.
அதெல்லாம் செய்யும். அதுக்காகத்தான் உங்களுக்கு ஒரு சீட் தர்ற எண்ணத்தோட எல்லாரும் இருக்காங்க.
ஓ, வெளியில வரைக்கும் வேண்டாம் படிக்கலாம், அதை ஒழிச்சு கொண்டு போய் நான் கொடியில போய் போத்து கொண்டு இருப்பேன்டா பாராளுமன்றத்துக்காக சிறப்புரிமை இருக்கு. ஒரு படிக்கணும், என்னென்ன இருக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னு எல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோத்தையும் செய்வேன்.
அது சரி
நான் செய்யலாதே செய்வேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சரி, thank you.
வேற கேட்க போறீங்களா? சரி சரி, thank you. போலீஸ்காரனுக்கு ஆனதுக்கு நன்றி.
எப்படி வசதி?
இல்லை, 100% நடக்கும். இல்லாட்டி என்னடா இவ்வளவு அடிபட்டு என்ன பிரியோசனம் யோசிச்சுப்பேன்.
நாங்க படம் எடுக்க போறோம்.
ஆ ரைட்.
வாங்க.